ஹாய் ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பாசிப்பயிறு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு பாசிப்பயிறு இரநூறு கிராம் எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளி பொடி பொடியாக நறுக்கலாம். ஒரு கை வெங்காயம், நாலஞ்சு பூண்டு, கருவேப்பிலை தழை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ இரநூறு கிராம் பாசிப்பயிறு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து சட்டியில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். எண்ணெயெல்லாம் எதுவும் ஆட் பண்ண தேவையில்லைங்க, சும்மாவே அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். இருக்கிறதுலே ஹை ப்ரோட்டீன், ரிச் ப்ரோட்டீன் அப்படின்னா பாசிப்பயிரில் தாங்க இருக்குது. அதுக்கு அடுத்து அப்படி தான் சுண்டல். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுத்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம்.
இது குச்சி நிறைய
பாருங்கள், தேவையான அளவு பருப்புக்கு தேவையான தண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வறுத்த பருப்பை ஆட்டுக்கல்லில் போட்டு நல்லா உடச்சி இந்த பொட்டெல்லாம் புடச்சிட்டு வச்சுருக்கோம். அந்த பருப்பை அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது கூட நம்ம தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு கைப்படி வெங்காயம், நாலஞ்சு பல்லு பூண்டு, இதெல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆ.
அது மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாமே போட்டாச்சுங்க. இந்த பருப்பு நல்லா வேகிற வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா எடுத்து கடைஞ்சி தாளிச்சு விட்டா பூ மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டு நம்ம கடைஞ்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. பருப்பு மட்டும்தாங்க இருக்குது. பருப்பு மட்டும் இதில் தேவையான அளவு உப்பு இப்போ தான் போடணும். முன்னாடியே போட்டால் பருப்பு வேகாது. அதனால தான் இப்போ கடையும் போது போடுறோம். இப்போ கடைஞ்சி எடுத்து தாளிச்சு விடணும், அவ்வளோதாங்க. பருப்பு கடைஞ்சாச்சுங்க. கடைஞ்சி கடைஞ்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ தாளிச்சு விட்றலாம். தாளிக்கிறதுக்கு வந்து ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை தழை கொஞ்சம், வெங்காயம் வந்து உரலை நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அதாங்க எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு போடும்போதே கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் தட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போடணுங்க. ஃபஸ்ட்டு மிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் தட்டி வச்சு போட்டு தாளிச்சிருக்கோம் இல்லைங்களா, இதில் தான் இந்த குழம்போட மொத்த டேஸ்ட்டுமே இருக்குது. அதனால் எப்பவுமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ நம்ம குழம்பு ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாட்ட வச்சிடாதீங்க. ஆட் பண்ணிவிட்டு டப்புன்னு மூடி வச்சிடணுங்க. இருக்கும், வெளியில் போகாது. குழம்பு ஊற்றி சாப்பிடும்போதே அப்படியே கம கமன்னு வாசனை வருங்க. நம்ம கேரட் பீன்ஸ் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு வெங்காயம், ரெண்டு கருவேப்பிலை கொத்து, வரமிளகாய் ரெண்டு, கேரட் பீன்ஸை வந்து அரை வேக்காடு உப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டு வந்துருக்குறோம். சட்டி காஞ்சிச்சுங்க, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சுங்க, கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சுங்க, கருவேப்பிலை தழை போடலாம். மிளகா போட்டு பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் வந்து நிறைய போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. அதில் நம்ம கேரட் பீன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். கேரட் பீன்ஸ் இப்படி வ வணக்கி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பார்க்க அட்ராக்ஷனாக கலர்ஃபுல்லாக இருக்குது, இந்த மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. தயவு செஞ்சு உங்கள் குழந்தைக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சத்துமிக்க கேரட்டு பீன்ஸ் இருக்கிறனால நல்லா சாப்பிடுவாங்க. இம்யூனிட்டி பவர் அதிகமாகும் குழந்தைங்களுக்கு. இப்போ காய் ரெண்டு நிமிஷம் வணங்கினா போதுங்க, ரொம்ப வணங்கணும்னு தேவையில்லை. ஏன்னா அரை வேக்காடு நம்ம வேக வச்சிட்டோம் அப்படிங்கிறனால. உப்பும் நம்ம காய் வேகும் போதே போட்டுக்கிட்டோம். இப்போ உப்பு பத்தலை அப்படின்னா இப்போ லைட்டாக தூள் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் துருவல் ஆட் பண்ணோடனே பார்த்தீங்களா எவ்வளோ கலர் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். White, green, orange.
இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தாவே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லியும் ஒரே சாம்பார், ரசம் இந்த மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி பொரியல் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அவ்வளோதாங்க, கலர்ஃபுல்லான ஒரு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. கேரட் பீன்ஸ் பொரியல். இப்போ பாருங்கள், அடுப்புலேருந்து இறக்கி மூடி வச்ச குழம்பு இன்னும் திறக்கல. திறக்கும்போது பாருங்கள் எப்படி ஆவி வருதுங்க. அவ்வளோதாங்க, பாசிப்பயிறு குழம்பு ரெடி. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ம் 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 பா சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. என் பையன் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காரம் மட்டும் கம்மியாக வச்சுருக்கேன். மற்றபடி சூப்பராக இருக்குது. இந்த தாளிக்கிற ஸ்மெல் தான் அப்படியே அப்படியே இருக்குங்க, ஸ்மெல்லு போகவே இல்லை. பொரியல் அதை விட சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் சமைச்சு ஒரு தலவாழை இலை போட்டு ஃபேமிலியோடு சாப்பிடுங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சத்தான உணவும் கூட. நான் பண்ணுற வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.